அனைவருக்கும் வணக்கம். நம்ம பண்ணையில் ஒரு சில குட்டிகளை விற்றலாம்னு சொல்லி நம்ம இருக்கிறோம். எந்த குட்டின்னு பார்த்தா இந்த ஒரு அஞ்சு குட்டி மட்டும் விற்றலாம்னு சொல்லி இருக்கிறோம். இந்த கருப்பு குட்டி முன்னாடி போய் பாருங்கள், இந்த குட்டி, இந்த ரெண்டாவது நிற்கிற பாருங்க, இந்த இந்த மொதல் சிவப்பு குட்டி இல்லாமல் பாக்கி இருக்கிற நாலு குட்டி, லாஸ்ட்டில் இருக்கிற அந்த பெரிய ஆட்டு ஒருத்த குறா தான், அந்த குறால் இல்லைங்க. பாக்கி நாலு குட்டி முன்னாடி ஒரு ஒரு குட்டி ஓடி போச்சு பாருங்கள். இந்த குட்டி ஒரு அஞ்சு கொடுக்கலான்னு இருக்கோம். என்ன ரேட்டு கொடுக்கலாம்னு சொல்லி வியூவர்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் என்னுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாலரை டு ஐயாயிரம் ஆவரேஜாக கொடுத்தலாம்னு இருக்கிறேன். என்ன ரேட்டு சொல்லி கண்டிப்பாக நேயர்கள் கண்டிப்பாக கருத்து சொல்லுங்கள். ஏன்னா நான் விற்க போகணும்னு முடிவு பண்ணிட்டோம். என்ன ரேட்டு விற்கலாங்கன்னு ஒரு சன்ன சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா சில பண்ணையில் பார்த்தோன்னா உயிரிடை வந்து நானூற்றம்பது நானூற்றி எழுபத்தஞ்சி ரேட்டில் கொடுக்குறாங்க. உயிரிடையில் கொடுத்தோம்னா அது நானூற்றி எழுபத்தஞ்சி நானூற்றம்பது கொடுத்தா கட்டுப்படி ஆகாம, நம்ம உயிரிடை கொடுத்ததில்ல நம்ம தோராயமாக கணக்கில் தான் நம்ம இது வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோம். இந்த டைம் வந்து உயிரிடை போட்டு கொடுத்து பார்க்கலாமான்னு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு சந்தேகமும் இருக்குது. இருந்தாலும் பார்க்கலாம், உயிரிடை போட்டு வெயிட்டு போட்டால் லாபம் வருமா, இல்லை தோராயமாக கொடுத்தா லாபம் வருமான்னு நமக்கு அனுமானம் தெரியல. கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆட்டு பண்ணையில் அனுபவம் இருந்தாலும் இன்னும் அந்த அனுபவம் கை கிடைக்கல. நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரங்கிறது சரியான விலையா தவ தவறான விலையா அப்படின்னு கண்டிப்பாக தெரிவிங்க. என்னோடய மதிப்பில் வந்து இது ஒரு ஆறாயிரரூபா, நான் நாலாயிரத்தி நூற்றி ஐயாயிரத்துக்கு கொடுத்தலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. பார்க்கலாம் என்ன ரேட்டு விற்கிறேன்னு. நன்றி, வணக்கம்.